Hi friends, Pandian store serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோவை தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். பாண்டியன் எப்போதுமே கோமதியோட குடும்பத்தாரை எதிரிகளாக நினச்சதே கிடையாது. அவங்க தான் பாண்டியனை எதிரியாக நினைப்பாங்க. பாண்டியன் இந்த ஊருக்கு வரும்போது யாருமே இல்லாத ஒரு அனாதை பிள்ளை மாதிரி தான் வந்ததாகவும், அந்த நேரத்தில் காந்திமதி தான் அந்த குடும்பத்தில் வாப்பா என் வீட்டில் இரு அப்படின்னு சொல்லி ரொம்ப அன்பாகவும் அரவணைப்பாகவும் பார்த்துக்கிட்டாங்க அப்படிங்கிற மாதிரியும் சொல்லுவார். அது மட்டும் இல்லை, என்னதான் அந்த வீட்டில் வேலைக்காரனாக வளர்ந்தாலும் கூட நம்ம காந்திமதி அம்மா தன்னோட பெத்த பிள்ளை மாதிரி தான் பார்த்துக்குவாங்க அப்படின்லாம் சொல்லியிருக்கிறாங்க. அதனால அந்த குடும்பத்து மேலே ஒரு நன்றி உணர்வு எப்பவுமே பாண்டியனுக்கு இருக்கதா செய்யும். ஆனால் அவங்க யாருமே இந்த விஷயத்த பாண்டியனோட மனசுல இருந்து யோசிச்சே பார்க்கறது கிடையாது. கோமதியே ஏதோ ஒரு காரணத்துக்காக பாண்டியனுக்கு பிடிச்சது, இவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு பேசினா அவங்க ஒத்துக்க மாட்டாங்கிறதுனால ஓடி வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. இந்த விஷயம் இப்போ 30 வருஷமாகியும் நீண்டுகிட்டே வந்துட்டு இருக்கு. இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும் அப்படின்னு தான் ரெண்டு குடும்பத்திலையும் ஒரு சம்மந்தம் நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டே இருப்பாங்க. அதே மாதிரி ராஜியும் கதிரும் கல்யாணம் பண்ணாங்க. அதுக்கப்புறம் தொடர்ந்து குமாரும் அரசியும் கல்யாணம் பண்ணாங்க. ஆனால் அது ஃபேக்கான மேரேஜ் அப்படின்னு சொல்லி அவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சுட்டாங்க. இப்போவுமே அரசி குமார் கூட வாழ்றதுக்கு தயாராக இருந்தோ இல்லை குமாரோட உண்மையான மனசை புரிஞ்சுக்கிட்டோ அவங்க இந்த வீட்டுக்கு வாழ்றதுக்கு வந்துட்டா கண்டிப்பாக ரெண்டு குடும்பமும் ஒன்று சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு தான் பாட்டி நினைக்கிறாங்க. ஆனால் கண்டிப்பாக இந்த விஷயத்த சக்திவேல் நடத்த விடவே மாட்டார். ஆஃப்டர் ஆல் சாப்பாடு விஷயத்தில் மறந்துட்டு அவங்களுக்கு ஏதோ ஃபேவர் ஆயிடுச்சு, அவங்களுக்கு ஃபேவராக பண்ணணும் அப்படின்னு நம்ம குமார் நினைக்கவே இல்லை. ஆனால் ஃபேவராக பண்ணுறாரு அப்படின்னா கண்டிப்பாக ஒத்துக்கவே மாட்டாங்க. தேவையில்லாத பிரச்சனைகள் தம் பிள்ளையாக இருந்தாலும் கூட தூக்கி எறிஞ்சிருவாங்க அப்படிங்கிறது தான். இந்த அளவுக்கு பகையை அந்த குடும்பத்து மேலே வளர்த்து வச்சுக்கிட்டு இருக்கும்போது அந்த பொண்ணை இந்த வீட்டு மருமகளாக நம்ம கூட்டிகிட்டு வந்தால் அது முறையாக இருக்குமா அப்படின்னு தான் நம்ம சக்தியுமே குமாருமே யோசிக்கிறாரு சக்திவேல் மேலே இருக்கிற பயத்தினால. ஆனால் முத்துவேலோட மனசு கொஞ்சம் கொஞ்சமாக இலக ஆரம்பிச்சிடுச்சு. என்னதான் அடுத்தவங்க முன்னாடி அவமானப்பட்டு நிற்கும் போதும் கூட நம்ம ஆளுங்க எல்லாருமே வயிறார சாப்பிட்டுட்டு போனாங்க. அதுக்கு காரணம் தன்னோட மாப்பிள்ளை, அதாவது கதிரை நினைச்சு ரொம்ப பெருமையா நினைக்கிறாங்க. இதை பத்தி வடிவுக்கிட்டையும் சொல்றாங்க. உண்மையிலே ராஜி ஒரு நல்ல பையனை தான் தேடி போயிருக்கிறா அப்படின்லாம் சொல்றாங்க. அதான் அவங்க ரெண்டு பேரும் விரும்பி கல்யாணம் பண்ணல, இப்படிதான் நடந்துச்சுன்னு சொல்லிட்டாங்கல்ல, அப்புறம் என்ன அப்படின்றாங்க அவங்க. அப்படியே கூட இருக்கட்டுமே, ஆனா அவளுக்கு நல்ல ஒரு புருஷன் அமைஞ்சிருக்கிறான்ல, அந்த பையன் நிஜமாவே நல்ல பையன்தான், கோமதி மாதிரி நல்ல குணம் போல இருக்கு அப்படின்னு. ஏன் பாண்டியனனும் நல்லவர் தான், அவர்கிட்ட இருக்கிற குணமா கூட இருக்கலாம்ல அப்படின்னு சொல்றாங்க. சரி விடு, அது எதுக்கு நம்ம வாக்குவாதம் பண்ணிக்கிட்டு அதை பத்தி பேசிக்கிட்டு, அந்த பையன் நல்ல பையன், ராஜி கடைசி வரையும் சந்தோஷமா இருந்துருவா, அவ்வளவுதான் அப்படின்றாங்க. அப்போ ராஜி நீங்க மனசார ஏத்துக்கிட்டீங்களா அப்படின்னு. ஹேய் நான் எங்க அப்படி சொன்னேன், அப்படியெல்லாம் ஒண்ணும் கிடையாது, அவ போன இடத்துல சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு பெத்தவனுக்கு கொஞ்சமாவது அக்கறை இருக்கும்ல, அந்த அக்கறை தான் இது, மற்றபடி ஒண்ணுமே கிடையாது. ஒருவேளை அவளுக்கு ஏதாவது பிரச்சனை அப்படின்னா நான் போய் நிக்க தான் செய்வேன் அப்படின்றாரு. இது போதுங்க எனக்கு அப்படின்னு கண் கலங்குறாங்க.
நீ என்ன ராஜி அப்படியே விட்டுருவேன்னு நினச்சியா அப்படின்னு. இல்லை, உங்கள் தம்பி பேசுறதெல்லாம் அப்படி தானே இருக்குது, ரெண்டு பேரையும் ஓடுகாலி ஓடுகாலின்னு சொல்லி கோமதியை விட்ட மாதிரியே நம்ம ராஜியையும் நம்ம விட்டுடுவோமோன்னு நினச்சிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் கோமதியை மட்டும் எங்கே விட்டுட்டோம் அப்படின்னு கேட்குறாரு. ஆமாம், கோமதிக்கு ஏதாவது ஒன்றுனா நம்ம போய் நிற்கிறோமா என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. கோமதிக்கு அப்படி ஒன்றும் எந்த பிரச்சனையும் வரல அவளோட புருஷனால் அவளுக்கு அந்த புகுந்த வீட்டில் பிரச்சனை வந்திருந்ததுன்னா கண்டிப்பாக மொதல் ஆளாக நான் தான் போய் நின்று இருப்பேன். அது எப்படி நீ கல்யாணம் பண்ணிட்டு போய் என் தங்கச்சியை கொடுமைப்படுத்துவியான்னு நான் கேட்டிருப்பேன். அதே தான் ராஜி விஷயத்துலையும் அவளுக்கு ஏதாவது ஒரு கொடுமை நடக்குது அந்த குடும்பத்துல இருந்து அப்படின்னா நான் கேட்க தான் செய்வேன் அப்படின்றாங்க. ஓ, அந்த மாதிரி சொன்னீங்களா, நான் கூட பாசத்தில் சொல்கிறீங்களோன்னு நினச்சேன். அப்போ இதுக்கு பேர் பாசம் கிடையாதா அப்படின்னு. அதுக்கு பேர் கடமைங்க, உங்களோட கடமை. உங்கள் பிள்ளைக்கும் உங்கள் தங்கச்சிக்கும் ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா நீங்கள் ஓடி போய் நிற்கிறது கடமை அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, நீ ஏதோ ஒரு பேர் வச்சிருக்கிற, பட் என்னை பொறுத்த வரைக்கும் இதுதான் பாசம், மற்றபடி இதுக்கு மேலே எங்கிட்ட இருந்து அவங்க யாரும் எதுவுமே எதிர்பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாரு. இன்னொரு பக்கம் நம்ம சுகன்யா பழனிக்கிட்ட பயங்கரமாக சத்தம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. அத்தனை பேர் இருக்கும்போது உங்கள் மச்சான் உங்களை திருடன், நீங்கள் தான் அந்த பணத்தை திருடி இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. நீங்கள் எதுவுமே பேசாமல் அமைதியாக இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கோவமாக பேசுகிறாங்க. நான் எங்கே அமைதியாக இருந்தேன், சத்தியமாக நான் எடுக்கல மச்சான்னு சொல்லதானே செஞ்சேன் அப்படின்றாரு. அவ்வளவுதானா, அவ்வளவுதான் சொல்கிறதா, அது எப்படி உங்களுக்கு மூக்கு மேலே கோவமே வராதா அப்படின்னு. மச்சான் தானே சொன்னார், அவர் சும்மா போதையில் விளையாட்டுக்கு சொல்லியிருப்பாரு அப்படின்றாங்க. நாளைக்கு பாரு, நான் ஏதாவது போதையில் பேசியிருந்தா என்னை மன்னிச்சிடுறான்னு சொல்லுவார் அப்படின்றாங்க. ஆமாம், சொல்லி கிழிச்சாரு அப்படின்னு சுகன்யா கோவப்பட்டுட்டு இருக்காங்க. இல்லை, தனியாகவே வந்து, அதாவது பொதுவாக இந்த வீட்டில் உங்களுக்கு மரியாதையே இருக்காது, தனியாக கூப்பிட்டு வச்சு பேசியிருந்தா கூட பரவாயில்ல, அத்தனை பேர் முன்னாடியும் நீங்கள் தான் அந்த பணத்தை திருடி இருப்பீங்க, இல்லை கணக்கில் மிஸ்டேக் வருது அப்படின்னா நீங்கள் தான் ஏதாவது தப்பு பண்ணியிருப்பீங்க அப்படின்னு வாய் கூசாமல் சொல்கிறாரு. அந்த கடைக்காக நீங்கள் ஓடா தேஞ்சிக்கிட்டு இருக்கீங்க, இந்த விஷயம் மட்டும் உங்கள் அண்ணனுங்களுக்கு தெரிஞ்சா என்ன நடக்கும் தெரியுமா அப்படின்றாங்க. அது எப்படி தெரியும் அவங்களுக்கு, நான் சொல்லாம அப்படின்றாரு. உடனே சுகன்யா திரு திருன்னு முழிக்கிறாங்க. ஹேய், நீ என்ன இங்கே நடக்கிறது எல்லாத்தையும் போய் சொல்லிட்டு இருக்கியாங்க அப்படின்னு. இல்லைங்க, நான் எங்கே சொல்றது, அதான் சொல்லக்கூடாது, அங்கே இருக்கிறத இங்கேயும் இங்கே இருக்கிறத அங்கேயும் சொல்லக்கூடாது அப்படின்னு அத்தாச்சி ஸ்ட்ரிக்டாக வந்து எனக்கு ஒரு ரூல்ஸ் போட்டு வச்சிருக்கிறாங்களே அப்படின்றாங்க. தெரிஞ்சா சரி, ஒருவேளை நீ அப்படி ஏதாவது சொல்லி அதனால ஒரு பிரச்சனை வந்ததுன்னு வச்சுக்கோமே, அவ்வளவுதான், நானும் நீயும் இந்த வீட்டில் இருக்கவே முடியாது அப்படின்றாங்க. ஆமாம், இது அப்படியே பெரிய கவர்னர் மாளிகை அப்படின்றாங்க. அதுக்கு நீ கவர்னர் ஆயிருக்கணும், உனக்கு கவர்னர் மாளிகை கிடைக்கணும்னா அப்படின்னு சொல்லிட்டு பழனி வந்து பயங்கரமாக கிண்டல் பண்ணுறாரு. இந்த மாதிரி பேசுறதுக்கெல்லாம் உங்களுக்கு என்ன சொல்லியா கொடுக்கணும், நீங்கள் பண்ணிட்டு இருக்கிறது எதுவுமே சரியில்லைங்க, இங்கே பாருங்க, நம்ம ரெண்டு பேரும் ஓகே, உங்களுக்காக நான் அவமானப்பட்டுக்கிட்டு தான் இருக்கேன் எப்போவுமே, இதுக்கு மேலே நமக்குன்னு ஒரு வாரிசு, நமக்குன்னு ஒரு வாழ்க்கை எதுவுமே கிடையாதா, எதுக்காக உங்கள் அக்கா வீட்டில் நம்ம இருக்கணும், உங்களுக்காக அங்கே அவ்வளோ பெரிய சாம்ராஜ்யமே காத்துக்கிட்டு இருக்கு, அங்கே போயிட்டு உங்களுக்கு வேண்டியதை வாங்கிக்கிட்டு சந்தோஷமாக நம்ம ஒரு தொழில் ஆரம்பித்து நம்ம வாழ்க்கையை வாழலாமேங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க.
இங்கேயாச்சும் வயிறார சாப்பிட்றேன், எந்த ஒரு அவமானமும் இல்லாமல் இருக்கேன் அப்படின்னு. எங்கே இங்கேயா அப்படின்னு கேட்குறாங்க. சரி, இங்கே நீ இங்கேயே வந்து ஒரு சில விஷயங்கள் நடக்கிறதுக்கு, அதுவும் எதார்ச்சியாக நடக்கிறதுக்கு நீ அவமானமாக ஃபீல் பண்ணுறல, அங்கே போனால் தினம் தினம் என்னை அவமானப்படுத்துவாங்க, வேணும்னே அவமானப்படுத்துவாங்க. நீ என்னை விட்டுட்டு ஒரேடியாக ஓடி போயிடுவ, நீ என்னை விட்டுட்டு போகணும் அப்படிங்கிறதுக்காக வேணும்னா நான் போயிட்டு அங்கே இருக்கலான்னு முடிவு பண்ணலாம் அப்படின்னு. ஏங்க நான் என்ன உங்களை அவ்வளோ டார்ச்சர் பண்ணுறேனா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை, அது நான் விளையாட்டுக்கு தான் சொன்னேன், ஆனால் எனக்கு அந்த வீட்டில் இருக்கிறதுக்கு சுத்தமாக விருப்பம் இல்லை சுகன்யா, தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிடு. அவங்க கொடுக்குற சொத்து, அவங்க எனக்கு கடை வச்சு கொடுக்குறேன்னு சொன்னாங்களே, அதுன்னு எதுவுமே தேவையில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் என்ன, இந்த கடையை உங்கள் மச்சான் உங்களுக்கு எழுதி வைப்பாருன்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை இல்லை, அவருக்குன்னு பிள்ளைங்க இருக்காங்க, அவங்களுக்கு கொடுக்கட்டும், நான் அது மேலெல்லாம் ஆசைப்படலை அப்படின்றாரு. ஆமாங்க, உங்கள் மச்சான், அதுக்கப்புறம் உங்கள் மச்சானோட பிள்ளை சரவணன், சரவணனோட பிள்ளை பிறக்கும் அவன், அதுக்கப்புறம் ஒரு பிள்ளை பிறக்கும், அது மாதிரி வம்சாவளியாக அவங்க கடையை அவங்க பேர்லேயே நடத்திக்கட்டும். நீங்கள் இதே மாதிரி எடுபடி வேலை செஞ்சுக்கிட்டு அந்த கடைக்காக ஓடா தேய்ங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக சத்தம் போடுறாங்க. இப்போ நீ எதுக்கு இவ்வளோ கத்தி கத்தி பேசிக்கிட்டு இருக்க, வெளியே இருக்கிறவங்களுக்கு கேட்க போகுது அப்படின்னு. வெளியெல்லாம் யாரும் இல்லை, யார் இருக்காங்கன்னு நினச்சி சொல்கிறீங்க அப்படின்னு. அக்கா மாமா அரசியெல்லாம் வெளியே தானே படுக்கிறாங்க ஹாலில் அப்படின்றாரு. ஏன் அவங்க ஹாலில் படுக்கணும்? அதான் மீனாவோட ரூம் காலியாயிருச்சுல, செந்திலும் மீனாவும் இந்த வீட்டை விட்டு போனதுக்கு அப்புறமும் அவங்க அந்த ரூமை வந்து சும்மா விட்டு வச்சிருந்துருக்கணும், இவங்க 3 பேரும் அங்கே தூங்கலாம்ல அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு என்னமோ மச்சான்லாம் அந்த மாதிரி போய் படுத்திருக்க மாட்டாரு அப்படின்றாரு. அப்போது இல்லை, அவங்க உள்ளே தான் தூங்குவாங்க, ஒரு நிமிஷம் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வந்து பார்த்தா நிஜமாவே 3 பேருமே அங்கே இல்லை. சுகன்யா சொன்ன மாதிரி அவங்க போயிட்டு செந்திலோட ரூமில் தான் தூங்குறாங்க போல இருக்கு. அப்போதான் நம்ம சுகன்யா சொல்கிறாங்க, பார்த்தீங்கல்ல அவங்க அவங்க அவங்களோட விஷயங்கள்ல தெளிவாக தான் இருக்காங்க. இந்த ரூமு சும்மா சின்னதாக ஒரு பொட்டி கடை மாதிரி இருக்குது, இதில் எல்லாத்தையும் அடக்கி வச்சுக்கிட்டு என்னால் சுத்தமாக இருக்கவே முடியலைங்க, கண்டிப்பாக எனக்கு வேறு ரூம் வேணும் அப்படின்றாங்க. வேறு ரூம்னா எந்த ரூமை உனக்கு கொடுக்கறது அப்படின்றாங்க. அதான் செந்திலும் மீனாவும் காலி பண்ணிட்டு போயிட்டாங்கல்ல, அந்த ரூமை நம்ம எடுத்துக்கலாம், இந்த ரூமை வேணும்னா உங்கள் அக்காவுக்கும் மாமாவுக்கும் கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் முடியாது, அவங்க கிட்ட இப்போ போய் இந்த ரூமை நீங்கள் எடுத்துக்கோங்க, அதை நான் எடுத்துக்கிறேன்னு சொல்ல முடியுமா? அது மட்டும் இல்லை, அந்த ரூமில் 3 பேர் தூங்கணும், நம்ம 2 பேர் தானே, நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம், நீ எதுவும் பேசாத அப்படின்னு சொல்கிறாங்க. எது வேணாலும் பேசுவேன், பேசாத பேசாதன்னு சொல்லி எதையுமே பேச விடாமல் பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கேயே இவ்வளோ அவமானப்படுறீங்க, கடையில் வந்து பார்த்தா தான் தெரியும் அங்கே நீங்கள் எவ்வளோ அவமானப்படுறீங்கன்னு அப்படின்றாங்க. அப்படி இது வந்து தொலைச்சிடாத, தயவு செஞ்சு கடை பக்கம்லாம் வந்துடாத அப்படின்னு சொல்லி திட்டுட்டு அமைதியாக படுக்கிறேன்னு சொல்கிறாரு. என்ன இப்போவே உங்களுக்கு தூக்கம் வந்துருச்சா அப்படின்னு. வழக்கமாக நீ தான் தூக்கம் வருது அப்படின்னு சொல்லுவேன், ஆனால் எனக்கு இப்போ சீக்கிரமாகவே தூக்கம் வந்துருச்சு, தயவு செஞ்சு விட்டுடுமா, நாளைக்கு காலையில் மச்சான் எந்திரிக்க சொல்லுவார், அப்படி நான் எந்திரிக்கலைன்னா அதுக்கு ஒரு பூகம்பம் வெடிக்கும், நீ உடனே என்னை எல்லாரும் சேர்ந்து அசிங்கப்படுத்துகிறாங்க, கார்னர் பண்ணுறாங்கன்னு சொல்லி சண்டைக்கு வருவ அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம சுகன்யா வந்து கீழே தரையில் படுத்துக்கிறாங்க, பழனி பெட்டில் படுத்துக்கிட்டு நல்லா கொரட்டை விட்டு தூங்கிக்கிட்டு இருக்காரு. சுகன்யா அந்த விஷயத்தை எப்படியாவது அந்த வீட்டில் சொல்லிடணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்க.
இந்த பக்கம் நம்ம மயில் அவங்க வீட்டில் இருக்கிறவங்களுக்கு கால் பண்ணி பயங்கரமாக சத்தம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. கடையில் யாருக்கும் தெரியாமல் அப்பா கல்லாவில் கையை வச்சு பணம் எடுத்திருக்காரு, அதை என் புருஷன் பார்த்துருக்காரு, இது என் மாமனாருக்கு தெரிஞ்சிருந்தா எவ்வளோ பெரிய பிரச்சனையாயிருக்கும், ஏம்மா இப்படி என் வாழ்க்கையை கெடுக்கிறதுக்குன்னே வந்து என் சேர்றீங்க அப்படின்னு சொல்லி கோவமாக பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ அவங்க இருந்துட்டு எனக்கு தெரியாதுடி இந்த மனுஷன் இப்படி பண்ணுவாருன்னு, எனக்கு கொஞ்சம் கூட நம்பிக்கையே இல்லை, உன் அப்பா திருடினாருன்னு சொன்னா, ஆனால் ஆச்சரியமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. என்னம்மா அவர் என்ன உனக்கு பதக்கம் வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்காரா, ஏதாவது சாதிச்சு அவர் திருடிட்டு வந்திருக்காருன்னு சொல்கிற, நீ சந்தோஷப்படுற அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு நம்ம பாக்கியம் சொல்கிறாங்க, இங்கே பாரு மயிலு, எப்போவுமே குடும்பத்தை பற்றி யோசிக்கவே மாட்டார், கையில் ஏதாவது பணம் கிடைச்சா அவருக்கு ஊற்றிக்கிறதுக்கு தான் பார்ப்பாரு, ஆனால் இப்போது சொல்லையா 500 ரூபாய் எடுத்துகிட்டு வந்து வீட்டில் கொடுத்துருக்காரு, அது எனக்கு எவ்வளோ பெரிய செலவுக்கு, அதாவது எவ்வளோ பெரிய உபயோகமாக இருக்கும் தெரியுமா, அது மாதிரி பேசுகிறாங்க. அப்போது என்னது 500 ரூபாயா, உங்கள் புருஷன் 1100 ரூபாய் கடையிலேருந்து எடுத்திருக்காரு, உங்ககிட்ட 500 ரூபாய் தான் கொடுத்தாரா அப்படின்னு சொல்லி மயிலு கேட்குறாங்க. என்னடி சொல்கிற அப்படின்ட்டு, மா அவர் வந்துட்டாரு, நான் அப்புறம் பேசுகிறேன் அப்படின்னு ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. இப்போ பாக்கியம் அவரை பிடிச்சிக்கிட்டாங்க மாணிக்கத்தை. யோ நீ எவ்வளோயா கடையிலேருந்து பணம் எடுத்த அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஓ அதுக்குள்ளே மயில் போட்டு கொடுத்துட்டாளா அப்படின்னு. மயில் இல்லை, சரவணன் மாப்பிள்ளைக்கே தெரிஞ்சிருக்கு, அவர் தான் இப்போது மயிலுக்கிட்ட சொல்லியிருக்கிறாரு போல இருக்கு. மயில் வந்து இதை பற்றி என்கிட்ட கேட்கறதுக்காக ஃபோன் பண்ணியிருக்கான், எனக்கு இதை பற்றி தெரியுமா தெரியாதான்னு, நான் கூட எடுத்த பணத்தை அப்படியே எடுத்துகிட்டு வந்து வீட்டில் கொடுத்துருக்கியே, நீ கூட பொறுப்பான ஆளாக மாறிட்டியோன்னு நினச்சேன், ஆனால் 1100 ரூபாய் எடுத்திருக்க, ஆனால் 500 ரூபாய் தான் எடுத்துகிட்டு வந்து கொடுத்துருக்கல நீ அப்படின்னு கோவமாக பேசிகிட்டு இருக்காங்க. இதை கேட்ட உடனே ஐயோ கண்டுபிடிச்சிட்டாங்களா, அவங்களுக்கு எப்படி தெரியும் நான் அவ்வளோ பெரிய அமௌண்ட் எடுத்தேன்னு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. தெரியாமலையா இப்போ கரெக்டாக மயிலு பேசுகிறா அப்படின்னு கத்திக்கிட்டு இருக்காங்க. இங்கே பாரியா மீதி பணத்தை கொடு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து சண்டை போட்டுட்டு இருக்காங்க. பணம் திருடினது தப்பு, நான் தெரிஞ்சதுன்னா நம்ம பொண்ணோட வாழ்க்கை பாதிக்குமே அப்படின்னு யோசிக்காம இவங்க எடுத்துட்டு வந்த பணத்தை முழுசா ஏன் என்கிட்ட கொடுக்கல அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப சூப்பர் குடும்பம் அப்படின்னு தான் சொல்லி ஆகணும், இவங்களுக்கு ஒரு அவார்டே கொடுக்கலாம் சூப்பர் குடும்பம் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா மயிலு அவங்களோட வாழ்க்கையை அவங்க தான் பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சரவணன் கிட்ட பேசுறாங்க. எங்க அப்பா அந்த மாதிரி பண்ணியிருந்திருக்க கூடாது, நான் வேலைக்கு போயிட்டு இருந்தப்ப என்கிட்ட கொஞ்சம் பணம் இருந்துச்சு, அந்த சம்பள பணத்தை நீங்க யாரும் வாங்கலைல்ல, அதனால நான் அதுல இருந்து அந்த பணத்தை கொடுத்துடுறேங்க, நீங்க கணக்கை சரி பண்ணிடுங்க அப்படின்னு. இங்க பாரு, எனக்கு பணம் காணாம போனது கூட பிரச்சனை இல்லை, ஏதோ கஷ்டத்துல இருக்கேன்னு சொல்றீங்க, எடுத்துக்கிட்டீங்க, அங்க எந்த வேலையும் செய்யறதில்ல, உங்க அப்பாவா இருக்கட்டும் நீயா இருக்கட்டும், சும்மா உட்காந்து கதை அடிச்சிட்டு இருக்கீங்க, மாடா உழைக்கிறாரு மாமா, அவரை போய் திருடன் அப்படின்னு மாமா எங்க அப்பா சொல்றாரு, ஒரு வார்த்தை இல்ல எங்க அப்பா தான் திருடினது அப்படின்னு சொல்லியிருந்தா என்ன, உன் வாயில இருக்கிற முத்து விழுந்து போயிருக்குமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எங்க நான் எப்படிங்க அப்படி சொல்லுவேன், அப்படி சொல்லிட்டா எனக்கு எவ்வளோ அசிங்கமா இருக்கும் அப்படின்னு. அப்போ உன்னை பத்தி மட்டும்தான் உனக்கு யோசனை இல்லை, உன்னை பத்தி மட்டும்தான் நீ கவலைப்படுவ, அப்போ மாமாவை பத்தி யாரு கவலைப்படுறது, அந்த அந்த மனுஷனுக்கு அந்த மாதிரி திருட்டு பழக்கமே கிடையாது, 5-10 வடைக்கும் டீக்கும் எடுத்தாலே அப்பா திட்டுவாரு, சத்தம் போடுவாரு, நீங்க சொல்லி 1100 ரூபாய் ஆட்டிய போட்டிருக்கீங்க, இது ஃபர்ஸ்ட் டைம் ஒன்றும் கிடையாது, இதுக்கு முன்னாடியே உங்க அப்பா எடுத்திருக்காரு, கணக்குல பிரச்சனை வந்திருக்கு, நான் தான் அப்பா கிட்ட சொல்ல வேண்டான்னு அரசி கிட்ட சொல்லி வச்சிருந்தேன், இப்போ பெரிய அமௌண்ட் அப்படின்னவும் உடனே சொல்லிட்டா அப்படின்றாங்க. ஓ அவ்வளோ பெரிய கடைக்கு 1000 ரூபாவே பெரிய அமௌண்ட்டா அப்படின்றாங்க.
எங்கள் அப்பாவை பொறுத்த வரைக்கும் ஒரு ரூபா விக்ஸ் மிட்டாய் வாங்கினா கூட அது வியாபாரம் தான், அவர்கிட்ட எல்லாம் இந்த மாதிரி பேசிட்டு இருக்க முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாங்க உங்கள் அப்பா கொஞ்சம் மோசம்தான் இல்லை அப்படின்றாங்க. பல்ல கழட்டி கையில் கொடுத்துருவேன், என்ன பேசிட்டு இருக்க நீ? நான் ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், அவரை பொறுத்த வரைக்கும் அந்த தொழில் ரொம்ப முக்கியம். அந்த தொழிலில் ஒரு ரூபாயாக இருந்தாலும் சரி ஒரு கோடியாக இருந்தாலும் சரி அவருக்கு அது வியாபாரம், அவ்வளவுதான். உன்ன மாதிரி எல்லாம் உன் குடும்பத்தை மாதிரி எல்லாம் பேசவே முடியாது யாருமே, ரொம்ப மோசமாக இருக்கிறீங்கடி நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் அப்பா வேலைக்கு வரக்கூடாது, இந்த மாதம் சம்பளம் வாங்கினதும் வேலையை விட்டு அவரை நிற்கணும், அப்படி இல்லையா நான் என்ன பண்ணுவேனே தெரியாது அப்படின்றாங்க. ஏங்க நாளைக்கூட ஒரு மாதம் முடியுதுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதான் சொல்கிறேன், நாளைக்கு வந்தால் எப்படியாவது அப்பா கிட்டே இந்த விஷயத்தை பற்றி அவர் பேசணும், அவர் பேசலைன்னா நான் பேசுவேன், நீங்கள் என்னெல்லாம் பண்ணீங்களோ அது எல்லாத்தையும் சொல்லிடுவேன் அப்படின்னு மிரட்டி வச்சிருக்காரு நம்ம சரவணன். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் காலையில் நம்ம பழனி வந்து கொஞ்சம் லேட்டாக எழுந்திருக்கிறாரு. டே பழனி அப்படின்னு சொல்லிட்டு சத்தமாக போயிட்டு கதவை தட்டுறாங்க. அவரை அலறி அடிச்சுக்கிட்டு வெளியே வந்து பார்க்குறாரு. என்ன மச்சான் என்னாச்சு அப்படின்னு. டைம் பார்த்தியாடா 7 மணி ஆகுது, சரவணன் கடைக்கு போயிட்டான், தோ நான் கிளம்பிட்டேன், நீ இன்னமும் இங்கே இருக்கிற, நீ கூட கடைக்கு போயிருப்பேன்லன்னு நினச்சேன் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை மச்சான் அசதியில் கொஞ்சம் தூங்கிட்டேன் அப்படின்னு. ஆமாம் நீ வெட்டி முறிக்கிற வேலைக்கு அசதி ஒன்று தான் கேடு, வாடா வெளியே அப்படின்னு சொல்லி கத்துறாங்க. ஏம்மா நீயாவது சொல்லி அனுப்பி விடுறது இல்லையா அப்படின்னு நம்ம கோமதி கேட்குறாங்க. அது இல்லை அத்தாச்சி நானும் தூங்கிட்டேன் அப்படின்னு. நல்ல மருமகமா நல்ல வேலை நீ அந்த வீட்டில் இருக்கலை, அங்கே இருந்திருந்தா என் அம்மா உன்னை நல்லா ட்ரைனிங் பண்ணியிருப்பாங்க அப்படின்ற மாதிரி திட்டுறாங்க. எப்போவுமே ஏன் அத்தாச்சி என்ன மட்டும் திட்டிக்கிட்டே இருக்கீங்க, உங்கள் மருமகள்களை மட்டும் மடியில் வச்சு கொண்டாடுறீங்க கொஞ்சுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு, என் மருமக வீட்டில் எனக்கு என்ன எல்லாம் ஹெல்ப் பண்ணணுமோ அது எல்லாத்தையும் பண்ணிட்டு இந்நேரம் அவள் கடையில் இருப்பா. சரவணன் அதாவது புருஷன் கூடவே கிளம்பி பொறுப்பாக கடையில் போய் உட்காந்துக்கிட்டு இருக்கா. என்ன உன் புருஷனும் நீயும் தூங்கிக்கிட்டு இருக்கீங்க, எப்போவுமே இதெல்லாம் நடந்ததே இல்லை, இப்போ எல்லாம் புதுசாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டுட்டு நம்ம கதிர் இருந்துட்டு திட்டுறாரு. மா என்னம்மா பேசிக்கிட்டு இருக்கிற, எதுக்குமா இதெல்லாம் பேசுகிற, அவங்க அவங்களுக்கு ஒரு ஒரு அதாவது ஒருவேளை மாமாவுக்கு உடம்பு முடியாமல் இருந்திருக்கலாம், இல்லை ரொம்ப டயர்டாக இருக்குது இன்னும் கொஞ்ச நேரம் தூங்கலான்னு தூங்கி இருந்திருக்கலாம், இல்லை தூக்கத்தில் தெரியாமல் கூட இருந்திருக்கலாம் விடிஞ்சது, அப்படி எத்தனையோ விஷயம் இருக்குது, ஏன் நிற்க வச்சு கேள்வி கேட்குறீங்க, அவர் தான் கேட்குறாருன்னா நீங்களுமா அப்படின்னு சொல்லிட்டு கதிர் கத்துறாரு. இல்லை உனக்கு அப்படி தானே தெரியும், நீ ஏதாவது பேசுனேன்னு வச்சுக்கோயேன் அவ்வளவுதான், உன் டிராவல்ஸோடு வச்சுக்க, நீ இந்த மாதிரி அட்வைஸ் பண்ணுறதெல்லாம் எனக்கு அட்வைஸ் பண்ணுற வேலையெல்லாம் உனக்கு யாரும் கொடுக்க கிடையாது, போடா போ கிளம்பி போய் டிராவல்ஸை கவனி அப்படின்னு சொல்கிறாங்க. ஏப்பா ராஜி இவன் கூட இருந்தீன்னா உன்னையும் அதே மாதிரி மாற்றிடுவான்ப்பா, பேசாமல் நீ போலீஸ் வேலைக்கு சீக்கிரமாக எக்ஸாம் எழுதி போயிருப்பா, இவன் கூட எல்லாம் இருந்து உன்னோட அறிவையும் மழுக வச்சுக்காத அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கிண்டல் பண்ணுறாங்க கதிரை நம்ம பாண்டியன். சரி இதுக்கு மேலே பேசினா வேஸ்ட் அப்படின்னு ரெண்டு பேரும் கிளம்பி போயிடுறாங்க. மச்சான் இன்னைக்கு எனக்கு லீவு வேணும் அப்படின்றாங்க. ஏன் என்னாச்சு, ஏன் துரைக்கு உடம்பு முடியலையோ அப்படின்னு கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ஒரு மாதிரியாக இருக்குது, இன்னைக்கு ஒரு நாள் நான் கடைக்கு வராமல் வீட்லேயே நல்லா படுத்து ரெஸ்ட் எடுத்துக்கிறேனே அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுக்கு பேர் தான்டா உடம்பு முடியாமல் இருக்கிறது, உடம்புக்கு ஏதாவது பண்ணுதா அப்படின்னு கேட்குறாங்க.
இல்லை மச்சான், நிஜமாவே உடம்புக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நல்லா தூங்கணும்னு தோணுது, அதுக்காக தான் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, எங்க பாவங்க மாடா உழைக்கிறான் என் தம்பி, ஒரு நாள் ரெஸ்ட் எடுக்கணும்னு கேட்குறான், அதுவும் வாயை திறந்து உண்மையை தானங்க சொல்கிறான். நம்ம பிள்ளைங்களாச்சும் நம்மக்கிட்ட பொய் சொல்லி தான் ஏதாவது காரியம் சாதிப்பாங்க, ஆனால் என் தம்பி எப்பவுமே உங்ககிட்ட பொய் சொன்னது கிடையாது, பாவங்க அவனுக்காக அவன் ஒரு விஷயம் கேட்குறான், அவன் தூங்கட்டுமே அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைடா இன்னைக்கு ரொம்ப முக்கியமான வேலையெல்லாம் கடையில் இருந்துச்சு, அதான் யோசித்தேன். சரிடா இப்போ என்ன உனக்கு ரெஸ்ட் எடுக்கணும் அவ்வளவுதானே, சரி நல்லா தூங்கி எழுந்துக்கோ, முடிஞ்சால் ஒரு மதியத்துக்கு மேலே கடை பக்கம் வந்துட்டு போ, ஒரே ஒரு விஷயம் அதை மட்டும் நீ செஞ்சு கொடுத்துட்டு திரும்பவும் வீட்டுக்கு வந்துடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆ சரிங்க மச்சான் அப்படின்னா ஓகே அப்படின்றாங்க. இல்லைங்கண்ணே நாங்கள் படத்துக்கு போகலான்னு நினச்சோம் அப்படின்னு நம்ம சுகன்யா கேட்குறாங்க. இந்த திட்டம் எப்போ போட்ட அப்படின்னு. சுட சுட இப்போ தாங்க போட்டேன் அப்படின்றாங்க சுகன்யா. அவன் தூங்கணும்னு சொல்கிறான், நீ படத்துக்கு போகணும்னு கேட்குற அப்படின்றாரு பாண்டியன். இதெல்லாம் கூடவா கேட்பாரு, சொல்லுங்க அப்படின்னு சிக்னல் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் பழனி இருந்துட்டு ரொம்ப நாளாக கேட்டுக்கிட்டு இருக்கா, இதுக்கு முன்னாடி ஒரு நாளே போக முடியாமல் போயிருச்சு, அதான் இந்த இன்னைக்கு நாங்கள் போயிட்டு வந்துடுறோமே மச்சான் அப்படின்னு கேட்குறாங்க. சரிடா எப்படியும் 2 மணிக்கு மேலே தானே படம் இருக்கும், நீங்கள் காலையில் ரெஸ்ட் எடுக்கிறேன்னு சொன்னேன், ரெஸ்ட் எடுத்துட்டு ஒரு 11 மணிக்கு வா, ஒன்றரை மணி நேரம் வேலை தான் இருக்கும், அதை மட்டும் முடிச்சு கொடுத்துட்டு நீ வந்துடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆ இது சூப்பர் ஐடியாவாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பழனி அதுக்கு ஒத்துக்கிறாரு. சுகன்யாவும் ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க அப்படிங்கிறது தான். சினிமாவுக்கு போகலான்னு சொல்லி ஆசை ஆசையாக அவங்க ரெடி ஆகிட்டு இருக்கும்போது இவங்க கிளம்பி அங்கே போகிறாங்க. அப்போ போகிற வழியில் மாப்பிள்ளையை பார்த்துட்டு போயிடலாம் அப்படின்ட்டு கதிர்கிட்ட போய் பேசுகிறாங்க. அப்போ கதிர் சொல்கிறாரு, என்ன மாமா என்ன விஷயம், சினிமாவுக்கு போக போகிறீங்களா அப்படின்னு. எப்படி தெரியும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அம்மா இப்போ தான் ஃபோன் பண்ணியிருந்துச்சு, நீங்கள் 2 பேரும் சினிமாவுக்கு போகிறதுக்காக வண்டியை குடுடா அப்படின்னு என்கிட்ட சொன்னாங்க அப்படின்ட்டு. இல்லை அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அப்பா உங்கள் அப்பா வண்டி இருக்குல்ல அதுவே எடுத்துகிட்டு போகிறேன் அப்படின்றாங்க. சும்மா கெத்தாக இருக்கும், இந்த வண்டி எடுத்துகிட்டு போங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த வண்டியை கடைக்கிட்ட விட்ட சொல்லிடுறாங்க. இந்த வண்டியை நான் எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு டிரைவரை கார் எடுத்துகிட்டு வர சொல்லிட்டு நம்ம கதிர் வந்து அந்த வண்டியை எடுத்துகிட்டு கிளம்புறாரு. கடைக்கிட்ட விட்டுடுறாரு. விட்டுட்டு மாமா ஓகேவா அப்படின்னு சொல்லிட்டு, ஆ ஓகே மாப்பிள்ள அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட பாய் சொல்லிட்டு கதிர் வந்து அந்த காரில் ஏறி கிளம்பி அவங்க டிராவல்ஸுக்கு வந்துடுறாங்க. ராஜி வேற பயங்கரமாக சந்தோஷப்படுறாங்க. எங்கள் சித்தப்பாவை எங்கள் வீட்லேயே பெருசாக மதிக்க மாட்டாங்க, ஆனால் நீங்கள் எவ்வளோ பெருமையாக அவரை நடத்துறீங்க, உண்மையிலே பெரிய விஷயம். ஆனால் எங்கள் சித்திக்கு தான் தெரியவே மாட்டேங்குது, அவங்க ரொம்ப ரொம்ப ஓவராக பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரிலாம் ராஜி சொல்கிறாங்க. அப்போ கதிர் இருந்துட்டு, அம்மா தாயே அவங்க யார் எப்படி வேணால் இருந்துட்டு போகிறாங்க, ஆனால் நீ அவங்கள மாதிரி மட்டும் மாறி தொலைஞ்சிடாத, நீ எப்போவுமே இதே மாதிரி ஸ்வீட் ராஜியாயிரு அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சொன்ன அப்படின்னு ரொம்ப ஜாலியாக கேட்குறாங்க ராஜி. இல்லையே நான் ஏதோ சொல்லலையே அப்படின்னு. இல்லை இப்போ நீங்கள் ஏதோ சொன்னீங்க சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப திரும்ப கேட்குறாங்க. நீ கூட தான் இப்போ வாங்க போங்கன்னு பேசின அப்படின்றாங்க. ஆமாம் அது என்ன அவ்வளோ பெரிய விஷயமா அப்படின்னு. எப்போவுமே நீ வாடா போடான்னு பேசுவ, அதுக்கப்புறம் வா போன்னு பேச ஆரம்பிச்ச, எப்போவாச்சும் திடீர்னு வாங்க போங்கன்னு பேசுறியா, அப்படியே புல் அரிக்குது அப்படின்றாரு. அரிக்கும் அரிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் செல்லமாக வழக்கம் போல சண்டை போட்டுக்கிறாங்க அப்படிங்கிறது. இன்னொரு பக்கம் நம்ம பழனி வேலையை முடிச்சுட்டு கிளம்பலாம் அப்படின்னு இருக்கும்போது பாண்டியன் எங்கேயோ வெளியில போனவர் வரவே இல்லை. அவர் வந்துடட்டும் அப்படின்னு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது கல்லாவில் திரும்பவும் வந்து பணம் காணாமல் போயிருக்கு. ஏன்னா நம்ம மயில் வந்து ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டாங்க, இன்றைக்கி சம்பள பணம் என் மாமா வந்த உடனே கொடுப்பாரு, அப்படி கொடுத்ததுக்கப்புறம் நீங்கள் தயவு செஞ்சு இங்கேருந்து கிளம்பி போயிருங்க, நீங்கள் நாளையிலேருந்து கடைக்கு வராதிங்க, என் வாழ்க்கைக்கு வேட்டு வச்சிடாதீங்க அப்படின்லாம் சொல்லியிருந்தாங்க. அந்த நினப்பில் என்ன 1000 500ன்னு திருடிக்கிட்டு பெரிய அமௌண்ட்டாக எடுத்துடலாம் அப்படின்னு யாருக்குமே தெரியாமல் பெரிய அமௌண்ட்டாக எடுத்து அவர் வந்து ஆட்டையை போட்டு வச்சுக்கிட்டாரு. இது சரவணனுக்கோ இல்லை மயிலுக்கோ தெரியவே தெரியாது. பழனி வேற கொஞ்ச நேரத்தில் வெளியில் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆசை ஆசையாக அந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காரு. மச்சான் வந்ததும் காசை வாங்கிக்கிட்டு கிளம்பலாம், அதாவது சினிமாவுக்கு அப்படின்னு சொல்லிட்டு சுகன்யா வேற ஃபோன் பண்ணிட்டாங்க. சுகன்யா, மச்சான் எங்கேயோ போயிருக்காரு, வந்த உடனே வந்துடுறேன், நீ ரெடி ஆயிரு, படத்தோட டைட்டில் போடுறதுக்கு முன்னாடி நான் உன்னை கூட்டிகிட்டு போய் தியேட்டரில் விட்டுடுவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. கூட்டிகிட்டு போனால் போதும், முன்னாடியே போகணும்லாம் ஒன்றும் இல்லை, நீங்களாக நான் கேட்குறதுக்கு முன்னாடியே ஒரு பிளானை போட்டதே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு அவங்க ஆர்வமாக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. எப்படா மச்சான் வருவார் அப்படின்னு இவர் வெயிட் பண்ணிட்டு இருக்க, திரும்பவும் பார்த்தீங்கன்னா நம்ம சரவணனுக்கு மயிலுக்கிட்ட ஒரு வாக்குவாதம். என்ன உங்கள் அப்பா கிட்ட பேசுனியா, நாளையிலேருந்து அவர் வரமாட்டாருல்ல, இப்போ நீ சொல்கிறியா நான் சொல்லட்டுமா அப்படின்னு. அதெல்லாம் ஒன்றும் அவசியம் இல்லைங்க, நான் சொல்லிட்டேன், என் அப்பா எவ்வளோ வருத்தப்பட்டாரு தெரியுமா அப்படின்னு. ஆமாம், அப்படியே வருத்தப்பட்டுட்டு தான் அடுத்த வேலை பார்ப்பாரு உங்கள் அப்பா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக நக்கல் பண்ணிட்டு இருக்காரு. அப்போது கரெக்டாக பாண்டியன் வராரு. மச்சான் உங்களை தான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன், பாருங்க ஏற்கனவே 10 நிமிஷம் லேட் ஆயிருச்சு, நீங்கள் படம் பார்க்குறதுக்கு பணம் கொடுத்தீங்கன்னா நான் கிளம்பி போயிடுவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அவர் பார்த்தீங்கன்னா பொசுக்குன்னு எடுத்து 1000 ரூபாய் நீட்டுறாரு. என்ன மச்சான் இது, தெரியாமல் கணக்கு தெரியாம கொடுத்துட்டீங்களோ, 1000 ரூபாய் கொடுத்துருக்குறீங்க, இப்படி கொடுக்க வேண்டிய இடத்துல கணக்கு வழக்கு இல்லாமல் எடுத்து எடுத்து கொடுத்துட வேண்டியது, காணாமல் போச்சுனாவோ கணக்கில் தப்பாக வந்துச்சுனாவோ அதுக்கு காரணம் நான் தான், இல்லை நான் தான் எடுத்திருப்பேன்னு சொல்ல வேண்டியது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பழனி வந்து செல்லமாக கோச்சிக்கிறாரு. டேய், உன்னை ஒன்றும் நான் திருடன்னு சொல்லலடா, நான் போய் உன்னை அப்படி சொல்வேனா, சும்மா சொன்னேன், நான் வந்து சம்மந்தியை சந்தேகப்பட முடியாதுல்ல, அதுக்காக விளையாட்டுக்கு சொன்னேன், உன்னை போய் அப்படி சொல்லுவேனடா பழனி, ஏதோ போதையில் பேசியிருப்பேன்னு. நிறைய பேர் போதையில தான் உண்மையை உளருவாங்க, உங்கள் மனசில் அப்படி ஒரு எண்ணம் இருந்திருந்தா தயவு செஞ்சு சொல்லிடுங்க மச்சான், நான் இனிமேல் கடை பக்கமே வர்றதில்ல, ஏதோ எனக்கு தெரிஞ்ச மாதிரி ஏதோ ஒரு வியாபாரத்தை கற்றுக்கிட்டேன் உங்ககிட்ட, அதை வச்சு நான் ஏதோ ஒரு பொழப்பு பண்ணிக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அதை கேட்டு அவர் ரொம்ப வருத்தப்படுறாரு. டே பழனி வாடா அப்படின்னு சொல்லி ஹக் பண்ணுறாங்க. நான் கணக்கு தெரியாமலாம் 1000 ரூபாவா உங்ககிட்ட கொடுக்கல, பொண்டாட்டியை கூட்டிட்டு படத்துக்கு போகிற, அந்த பிள்ளைக்கு 1000 ஆசை இருக்கும், உனக்கு சம்பளம்னு ஒன்று கொடுக்கறதே கிடையாது, என்னதான் பொண்டாட்டியோட தம்பி ஏன் அதாவது என்னோட பார்ட்னர் அப்படிங்கிற மாதிரி உன்னை கொண்டு போனாலும் கூட உனக்குன்னு செலவு இருக்கும்ல, நான் எப்படி என் தேவைகளுக்கும் என் குடும்ப தேவைகளுக்கும் எடுத்துக்கிறேனோ அது மாதிரி நீ எதுவுமே எடுத்துக்கிறது இல்லை, இப்போ உனக்குன்னு ஒரு குடும்பம் ஆயிடுச்சுல்ல, உனக்கு தேவையானதை நீ தாராளமாக இனிமேல் என்கிட்ட கேட்டு வாங்கிக்கலாம்டா அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப thanks மச்சான், ரொம்ப thanks, உங்ககிட்ட இப்படி ஒரு மாற்றத்தை நான் எதிர்பார்க்கல அப்படின்னு சொல்லி கிளம்பும்போது கல்லாவை பார்க்குறாரு. ஆமாம், நான் காலையில் பார்க்கும்போது பணம் நிறைய இருந்த மாதிரியே இருந்துச்சு, இப்போ என்ன குறைவா இருக்கு அப்படின்னு. அதான் இவர் தான் எடுத்திருப்பாரு, வேற யார் எடுத்திருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மாணிக்கம் பளிச்சுன்னு வார்த்தையை விட்டுடவும் நம்ம பழனி வந்து ரொம்ப வருத்தப்படுறாரு. பேக்கெட்ல இருந்து அந்த 1000 ரூபாயும் எடுத்து இந்தாங்க மச்சான் அப்படின்னு கொடுக்குறாங்க. டேய் வைடா, அவர் ஏதோ தெரியாமல் பேசிட்டாருன்னு. சம்மந்தி நான் தெரியாமலாம் ஒன்றும் பேச கிடையாது, நிஜமாக தான் சொல்கிறேன். ஏற்கனவே அடிக்கடி கடையில் வந்து பணம் காணாமல் போகுது, கணக்கு தப்பாக வருது அப்படின்னு மயில் என்கிட்ட சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டுச்சு. மாமா ரொம்ப கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறாரு, ஆனால் அந்த பணம் எப்படி காணாமல் போகுதுன்னே தெரியல, யாருமே ஒத்துக்கவும் மாட்டேங்கிறாங்க. எடுத்த பணத்தை நான் தான் எடுத்தேன்னு அவர் மாட்டிட்டு முழிக்கிறாரு. எல்லா இடத்துலையும் செட்டில் பண்ணுறதுக்கெல்லாம் கூட அவர் என்ன பண்ணுவார் பாவம் அப்படின்னு அந்த பிள்ளை உங்களுக்காக அவ்வளோ ஃபீல் பண்ணிக்கிட்டு இருந்துச்சு. இவ்வளோ நல்ல மருமக இல்லை மயில் உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு மயிலுக்கு ஐஸ் வைக்கிறதுக்காக இப்படி பேசிட்டு இருக்காங்க. அதே நேரத்தில் பெரிய அமௌண்ட் வேற இல்லைன்னு சொல்கிறீங்க, என்ன ஒரு 5000 10,000 இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அது எப்படி உங்களுக்கு தெரியும் அப்படின்னு நம்ம பாண்டியன் கேட்குறாங்க. இல்லை பழனி தம்பி தான் எடுத்திருக்கோம், அதுதான் நான் சொல்ல வந்தேன் அப்படின்னு. அது சரி, பழனி தான் எடுத்திருக்கிறதாவே கூட இருக்கட்டும், ஆனால் அது எப்படி உங்களுக்கு தெரியும்னு கேட்டேன் அப்படின்றாங்க பாண்டியன். என்ன சம்மந்தி இப்படி கேட்டுட்டீங்க, இங்கே இருக்கிறவங்களே வெளியாள், உங்கள் மச்சான் தானே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பளிச்சுன்னு சொல்லவும் அவருக்கு கஷ்டமாக போயிடுது. என்னது நான் வெளியாளா அப்படின்னு கேட்குறாரு பழனி. ஏன்னா அந்த வார்த்தையை பொறுத்துக்கவே முடியறதில்ல. ஆமாம் நீ தான் வெளியாள், எப்படி பார்த்தாலும் நான் இந்த வீட்டோட சம்மந்தி, மயிலு இந்த வீட்டோட மருமக, சரவணன் இந்த வீட்டோட மகன், அப்படி இருக்கும்போது நாங்கள் எல்லாம் ஒன்றுக்குள்ளே ஒன்று. நீ தானே எதிர்த்த வீட்டில் இருந்து சோத்துக்கு வழி இல்லாத மாதிரி இந்த வீட்டில் வந்து இந்த மாதிரி தஞ்சம் பொழிக்கிற அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி அசிங்கப்படுத்திடுறாங்க. அண்ணே வார்த்தையை பார்த்து பேசுங்கண்ணே அப்படின்னு சொல்கிறாங்க. யாரு நான் உனக்கு அண்ணனா, இந்த வீட்டோட சம்மந்தினா, எனக்கான மரியாதை கொடுத்து நீ ஒரு நாளாவது பேசியிருக்கியா, அண்ணனா அண்ணன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு மாதிரி அசிங்கமாக பிஹேவ் பண்ணுறாரு. இது வந்து யாராலையும் பொறுத்துக்க முடியல, முக்கியமாக சரவணனால் பொறுத்துக்க முடியல. உங்கள் அப்பாவை அமைதியாக இருக்க சொல்லிடு அப்படின்னு சொல்லிட்டு சத்தமாகவே சொல்கிறாரு பாண்டியன் முன்னாடியே. டேய் பொறுடா, நீ ஏன்டா பேசுகிற, நான் பேசிக்கிறேன் அப்படின்னு. இங்கே பாருங்க சம்மந்தி, பழனி எல்லாம் அந்த மாதிரி நீங்கள் நினைக்காதீங்க. பழனி இந்த வீட்டு பிள்ளை, அவன் எப்போ அவங்க அக்காவை நான் கல்யாணம் பண்ணணும் அப்போத்துலேருந்து அவனும் என் கூட தான் இருக்கான் அப்படின்னு. அதான் இலவச இனாமா அக்கா கூட ஒட்டிக்கிட்டு வந்தவன் தானே இவன் அப்படின்னு சொல்லி இன்னொரு வார்த்தை சொல்லவும், அதான் சொல்கிறாருல்ல அவரு, நான் ஒன்றும் அப்படி கிடையாது, நான் இந்த வீட்டில் ஒருத்தன், நான் அந்த வீட்டில் ஒருத்தனா இந்த வீட்டில் ஒருத்தனா அப்படின்னு யாரை கேட்டாலும் அவள் அக்கா கூடவே அவன் ஒட்டிக்கிட்டு வந்துட்டான், அவங்க அக்கா கூட தான் அவன் இருப்பான்னு தான் சொல்லுவாங்க அப்படின்னு. அதுதான் நானும் சொல்கிறேன், ஒட்டிக்கிட்டு வந்துட்டேனே, உனக்கு இந்த வீட்டில் என்ன பாதகம் இருக்குது? இந்த கடையில் சரவணன் மாப்பிள்ளைக்கு எப்படியும் அவருக்கு ஒரு ஷேர் இருக்கும் இல்லையா, அவருக்கே கூட பெரிய மனசு பண்ணி சம்மந்தி வந்து எழுதி வச்சிருவாரு அவங்க மகனுக்காக. ஏன்னா எது சொன்னாலும் பெரிய மகன் தான் அவரோட பேச்சை கேட்பாரு அப்படிங்கிறதுனால. அப்படி இருக்கும்போது உங்களுக்கு எப்படி எழுதி வைக்க முடியும்? நீங்கள் யார் இந்த கடைக்கு சும்மா வேலைக்கு வரீங்க அவ்வளவு தானே, உங்களுக்கு தேவையானதை நீங்கள் எடுத்துக்கிறீங்க பண்ணிக்கிறீங்கல்ல, அது மாதிரி தான் சொன்னேன், அந்த எண்ணத்துல தான் நீங்கள் கடையில் பணம் எடுத்திருப்பீங்கன்னு சொன்னேன் அப்படின்றாங்க. அதுக்கு நான் பணம் எடுத்தேன்னு சொல்லுவீங்களா? ஒருவேளை இந்த வீட்டுக்கும் எனக்கும் சம்மந்தம் இல்லாமல் கூட இருக்கட்டும் அப்படின்னு அவர் ஒரு வார்த்தை சொல்லவும் பாண்டியனுக்கு கோவம் வருது. ஏன்டா அப்படி சொல்ற, நீ இந்த வீட்டு ஆள் தானடா அப்படின்னு கேட்குறாரு.
பழனிக்கு அந்த வார்த்தையை ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்குது. வா உள்ள வா, நீ எங்கேயோ போகணும்னு சொன்னல அப்படின்னு. அதான் மச்சான் படத்துக்கு போகணும்னு சொன்னல அப்படின்னு. அதான் 1000 ரூபாய் கொடுத்தாச்சுல, அப்புறம் என்ன உள்ளே போகிற, வெளியே போக வேண்டியது தானே அப்படின்னு. நானும் பார்த்துக்கிட்டே இருக்கிறேன், என்னையா ரொம்ப ஓவராக பேசிக்கிட்டு இருக்க, அவரை பற்றி நீ என்ன நினச்சிக்கிட்டு இருக்கிற, அவர் யாரோன்னு நினச்சிட்டு இருக்கியா? என் அம்மாவோட தம்பி, இன்னும் சொல்லணும்னா என் அம்மாவோட மூத்த பிள்ளை, அவர் இந்த வீட்டோட வாரிசு தான். எங்கள் 3 பேருக்கும் எங்கள் அப்பா என்ன பண்ணுவாரோ அதையே தான் என் மாமாவுக்கும் பண்ணுவார். இன்னும் சொல்லணும்னா உங்ககிட்ட நான் ஏன் இதெல்லாம் சொல்லணும், நீ எவ்வளோ பெரிய கேப் மாதிரின்னு எனக்கு தெரியாதுன்னு நினச்சிட்டு இருக்கியா அப்படின்னு. டேய் என்னடா பண்ணிட்டு இருக்க, கையெடுடா அப்படின்னு பாண்டியன் கத்துறாரு. அப்பா டெய்லி கணக்கில் தப்பாக வருது, பணம் குறைவா வருது, பழனி மாமா எடுத்திருப்பாரோன்னு சொல்லி நீங்கள் சந்தேகப்பட்டதும் இல்லாமல் அவர் தான் எடுத்திருப்பாருன்னு கன்ஃபார்மாகவும் சொல்ல தான் செஞ்சுருக்கிறீங்க. ஆனால் அது எல்லாத்துக்கும் காரணம் தோ இந்த பெரிய மனுஷன்தான் அப்படின்னு சொல்கிறாங்க. டேய் சரவணா கையெடு முதல்ல, அது என்ன இருந்தாலும் உன் மாமனாருடா, என்னடா பேசிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கோவப்படுறாங்க. அப்பா உங்களுக்கு தான் தெரியல, இந்த ஆள் தான் கடையிலேருந்து அடிக்கடி பணத்தை எடுக்கிறது, அது எனக்கு நல்லாவே தெரியும். என்ன இருந்தாலும் கஷ்டப்படுற குடும்பம், அதுக்காக தான் சம்மந்தின்னு கூட பார்க்காம வேலைக்கு வந்திருக்கிறாங்கன்னு சொல்லி நான் பொறுமையாக இருந்தா எவ்வளோ பெரிய அமௌண்ட் எடுத்திருக்கிறாருன்னு எனக்கு இப்போ தானே புரியுது அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணுங்கப்பா இந்த ஆள், ஒட்டுமொத்த பணமும் கிடைச்சிரும் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. மயிலுக்கு ரொம்ப கஷ்டமாக போகுது, எதுவும் பேசவும் முடியறதில்ல. பழனி வேற அந்த ஆள் பேசின பேச்சுக்கு நம்ம ஏன் சப்போர்ட் பண்ணி பேசணும்னு சொல்லி அமைதியாக நிற்கிறாரு. பாண்டியனுமே ஒரு கட்டத்துக்கு மேலே இவர் பேசுனதெல்லாம் ரொம்ப ஓவரு, பழனியை பற்றி அந்த மாதிரிலாம் பேசியிருக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவருமே வந்து அமைதியாக தான் இருக்காரு. இப்போ நம்ம சரவணன் கேட்குறாரு, நீங்கள் தான் அடிக்கடி கடையிலேருந்து பணத்தை எடுத்தீங்க அப்படின்னு எனக்கு ஒன்றும் தெரியாமல் கிடையாது, அதை கண்டுபிடிச்சு நான் சும்மா இருந்ததுக்கு ஒரு காரணம் இருந்துச்சு. ஆனால் அதே அட்வான்டேஜாக எடுத்துக்கிட்டு இதுக்கு மேலே நீங்கள் கடைக்கு வரக்கூடாதுன்னு உங்கள் பொண்ணுக்கிட்ட சொன்னேன், இனிமேல் நம்ம வரவ போகிறோன்னு சொல்லி பெரிய அமௌண்ட்டாக லவ்ட்டி மறைச்சு வச்சிங்க பார்த்தீங்களா, அங்கே நிற்கிறீங்க நீங்கள், மரியாதையை பணத்தை எடுங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும் நம்ம மயிலோட அப்பா வந்து திரு திருன்னு முழிக்கிறாங்க. இப்போ நீங்கள் எடுக்கிறீங்களா இல்லை நான் அசிங்கப்படுத்தவா அப்படின்னு சரவணன் கேட்கும்போது அவர் ரொம்ப உடஞ்சி போயிடுறாரு. போதும் நிறுத்துங்க மாமா அப்படின்னு மயிலு சத்தம் போடுறாங்க. எப்போவுமே சாந்த சுரூபினியா இருக்கிற மயில் என்ன திடீர்னு இவ்வளோ சத்தம் போடுறாங்க அப்படின்னு சொல்லி எல்லாருமே சரணா திரும்பி ஷாக்காகி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது, மயில் என்ன சொல்லி அவங்க அப்பாவை காப்பாற்ற போறாங்க, இல்லை பழனி மேலே நிஜமாவே அவங்க அப்பா பழி போட்ட மாதிரி பழி போட்டுருவாங்களா என்னங்கிறதெல்லாம் வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. Thank you.